திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பொழியான திருமேனி உமிழ்ந்தானா மிகமேவும் கழியாத வரும் யானை கடல் நாழும் மறவாமல் அழியாழும் மல தோபம் அடியார்கள் உளமாற வெளியாகோ வலிதாய வினை கூட நினையாவே.
திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தபெருமான் திருடிலை மேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து, அடியவர் பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து, இன்றைய சைவ சித்தாந்த உரையிலே துகளறு போதம் என்ற ஒரு அருமையான நூலை சிந்திப்பதற்கு நமக்கு திருவருளும் குருவருளும் கூட்டி வைத்திருக்கிறது. ஒரு அருமையான நூல். இதுல நமக்கு பொறி அற உணர்தல் என்ற தலைப்புல 11வது பாடல் நம்ம அன்னைக்கு பார்த்துட்டோம். இன்னைக்கு 12வது பாடல் சத்தாதி. அதாவது 11வது பாடல்ல இதே இந்த பொறிகளை பற்றி அது உணர்வு, இது எல்லாமே ஜடம் என்று உணர்தல், அதான் அதை நீக்குதல், உணர்ந்து நீக்குதல், அததான் அங்க அழகாக சொல்லப்பட்டிருந்தது. பூதம் இடமாய் பொருந்தும் பொறி புலன்கள் நாதன் அருளாலே நீ நாடி அவை ஏதம் என சத்தம் உரு உணர தான் அகலும் அப்போதே சத்தம் முதல் ஆதி விடும். இது வந்து 11வது பாடல்ல இந்த பொறி அற உணர்தல்ல அமைக்கப்பட்டிருக்கு. இதை ஒட்டியே இங்க 12வது பாடல் வருது பாருங்க. சத்தாதி ஐந்தினையும் சந்தித்து நீ அகல அத்தால் வரும் பயன்கள் ஆங்கு அகலும் எத்தாலும் காணாமல் அவ்விடயம் கை கழல கை கழலும். அல்ல வார்த்தை, எத்தாலும் காணாமல் அவ்விடயம் கை கழல கை கழலும் நானா பிறப்பின் அவை.
நல்ல ஒரு அருமையான பாட்டாக அமைச்சு கொடுத்திருக்காங்க. சத்த ஆதி, சத்தம் முதலிய இந்த ஐந்து எதெல்லாம் நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சத்ததன் மாத்திரைகள், சத்தம், பரிசம், உருவம், ரசம், கந்தம் என்று சொல்லக்கூடிய ஐந்து தன்மாத்திரைகள். இந்த ஐந்து தன்மாத்திரைகளையும் அதை பூரா ஒவ்வொன்றும் இந்த பூதங்களுக்கு உரியதான தன்னளவில் இருக்கக்கூடிய காரணம், காரண நிலை. இதை ஒன்னொன்னையும் சத்தம் முதலிய இந்த அஞ்சையும் சந்தித்து, சந்தித்தல் என்ற மாத்திரத்தில் இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறிகள் என்ன பொறிகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா செவி, மெய், கண், நாக்கு, மூக்கு என்ற ஐந்து பொறிகளும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஐந்து பொறிகள். அந்த ஐந்து பொறிகளுக்கும் இந்த பேர் தான் ஞான. இந்த பொறிகள் என்பது வெளியே உள்ள கருவிகள். இந்த கருவிகள் மூலமாக உள் செல்லக்கூடிய அவைகள் அந்த ஞானேந்திரியங்கள் அதனை சென்று அடைஞ்சு அந்த ஞானேந்திரியங்கள்ல இருந்து அப்புறம் கரணங்களுக்கு போய் கரணங்கள் மூலமாக உயிர் அறிதல் அப்படின்ற ப்ராசஸ் தான் நம்ம உண்மை விளக்கத்துல படிச்சிருக்கோம். இப்ப இந்த இடத்துல சத்த ஆதி ஐந்தினையும் சந்தித்து, சந்தித்தல் என்பது ஒவ்வொரு பொறி அல்லது ஒவ்வொரு இந்திரியம், பொறிகள் மூலதான் இந்திரியத்துக்குள்ள போகுது. அப்ப செவி என்ற, அதாவது காது என்ற உறுப்பு, செவிதான் அதுக்கு பேரு, உறுப்புக்கும் ஞானேந்திரியத்துக்கும் செவிதான் பேரு. ஞானேந்திரியம் மூலமாக இந்த ஒரு பற்றுக்கோடு வேணும். இதுக்கு பற்றுக்கோடு இல்லாம நடக்காது. ஆகாயம் என்ற பூதத்தை பற்றுக்கோடாக கொண்டு, ஓசை என்பதை சார்பாக கொண்டு, இது அந்த தன்மாத்திரைகளை கொண்டு இதை அறிவது எது என்றால் இங்கே சப்தம், ஓசை. அப்ப இந்த இடத்துல சப்த தன்மாத்திரை அறிவது ஓசை அப்படின்னு இப்படி ஒவ்வொரு பொறிக்கும் ஒவ்வொரு பொறி ஒவ்வொரு இந்திரியம் மூலமாக இங்கே ஐந்து, அந்த ஐந்து என்பது செவி, மெய், கண், நாக்கு, மூக்கு என்ற ஐந்தினையும் சந்தித்தல் என்ற மாத்திரத்தில் ஒவ்வொன்றையும் உணர்தல். ஒரு பொறி ஒன்றைத்தான் ஒரு நேரத்தில் ஒன்றைத்தான் உணரும். இது எல்லாமே நம்ம உண்மை விளக்கத்துல படிச்சோம். ஒரு பொறி ஒன்றைத்தான் உணருது. அப்ப இதையெல்லாம் சந்தித்தல் என்ற மாத்திர உணர்ந்து, அப்ப இதை உணர்ந்த மாத்திரத்தில் இப்போ நம்ம சகல நிலையில பெத்தான்மாக்கள் என்று சொல்லக்கூடியது இப்ப நம்ம இருக்குது. அதாவது மூன்று மலங்களோடு கூடி உண்மையை உணராத நிலை பெத்தான்மாக்கள். இதே சகல நிலையிலேயே உண்மையை உணர்ந்த நிலை, அதாவது குரு வந்து உபதேசித்து அந்த உணர்ந்த நிலை, அது கொஞ்சம் முத்தான்மா. அது குருவின் மூலமாக இது ஜடம், இவைகளெல்லாம் ஜடம், இந்த உயிருக்கு விளக்கத்திற்காக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று உணர்ந்த நிலை. உடம்போட தான் இருப்பாங்க, ஆனா அவர்கள் வந்து இதுல இருந்து விடுபட்ட நிலையில இருப்பாங்க. இப்ப நாம பெத்தான்மாக்களாகிய நாம மூன்று மலங்களோடு கூடி இருந்தோம். நாம உணர முடியுமானா நாம உணரல. நான் கண்ணால பாக்குறேன், நான் காதால கேட்கிறேன், இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோமே ஒழிய, நாம் பார்ப்பது அல்லது நாம் கேட்பது, நாம் நுகர்வது இவையெல்லாம் ஜடகாரியம். உலக விடயங்கள், உலக விடயங்கள் ஜடகாரியம். இவை தோன்றி நின்று அழியக்கூடியது, அசத்து. இதுதான் சந்தித்து. அடுத்த வார்த்தை அகல. அப்ப சந்தித்தல் என்பது இவையெல்லாம் நமக்கு வருது, ஆனா இவை நித்தமான பொருள் அல்ல, அனித்த பொருள். இப்போது நமக்கு அனுபவத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவையும் இந்த இறைவன் உள்ளிருந்து என்னை உணர்த்தவில்லை என்றால் எனக்கு இந்த உணர்வு கூட வராது. இப்படியெல்லாம் ஒரு உணர்வு நமக்கு வரணும்னா இப்ப இந்த நூல் படிக்கிறோம், நூல் உண்மை விளக்கம் படிக்கலைன்னா இவ்வளவு நமக்கு தெரியுமானா தெரியாது. சின்ன பிள்ளையில சயின்ஸ் படிச்சிருக்கோம், இந்த கண்ணு மூலமா அறிகிறோம், கண்ணு நம்ம கண்ணு நமக்கு காமிக்குது, அப்படிதான் படிச்சிருக்கோம். ஆனா உண்மை விளக்கம் படிக்கும் போதுதான் கண்ணுன்றது ஒரு கருவி, ஜடக்கருவி. இந்த கருவி தானாக அறியாது, உயிர் அறிய முடியக்கூடிய நிலையில இல்ல. அப்ப இரண்டுக்கும் கனெக்ஷன் கொடுத்து வெளியே உள்ள பொருள்களை காணும் தன்மையை தருவது யார் என்றால் இறைவனுடைய ஆற்றல் சக்தி அப்படின்னு நமக்கு அழகா நமக்கு சொல்லு. அப்ப வெளியிருந்து வரக்கூடிய எல்லா காட்சிகளும் எதெல்லாம் உலகத்திலிருந்து, உலக காட்சிகளை தானே பாக்குறோம். செவி, இந்த கண்ணு, காது, மூக்கு, இது மூலமாக நம்ம கொடுக்கப்பட்ட கருவிகள், இந்திரியங்கள் மூலமாக நம்ம அறிவது எது என்றால் உலக காட்சிகளை. இவையெல்லாம் ஜடம். ஜடம் என்ற மாத்திரத்திலே இன்னொரு உணர்வு நமக்கு வரணும். இவை தோன்றி நின்று அழியக்கூடியவை, சில காலம் மட்டுமே இருக்கக்கூடியவை, நிலை இல்லாதவை. நிலை இல்லாதவற்றை நிலை எனச் செய்வது எது என்றால் உயிரின் அறிவிலே இருக்கக்கூடிய அந்த மலமே, ஆணவ மலமே. இதையெல்லாம் இந்த அகலன்ற வார்த்தையில அப்படியே வச்சுக்கணும். முதல்ல சந்தித்தல். சந்தித்தல் என்பது கருவிகரணங்களோடு கூடி இவற்றையெல்லாம் உணர்தல்.
அகல என்ற மாத்திரத்தில் அகலுதல் எப்ப வரும் அப்படின்னா, இந்த ஆச்சான் குரு வந்து நமக்கு உணர்த்திய மாத்திரத்தில் நீ ஒரு அறிவு பொருள், உன்னுடைய அறிவு பொருள் அறிவு பொருளோடு சேர வேண்டும். ஆனால் ஜடப்பொருளோடு கூடி நின்று அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இது உனக்கு உறவு அல்ல, பகை என்று உணர்த்திய மாத்திரத்தில் அதை விட்டு அகல. இதுதான் அகல. சந்தித்து ஒரு வார்த்தை, அகல ஒரு வார்த்தை. சந்தித்தல் என்பது இவற்றின் மூலமாக வரக்கூடிய எல்லா உணர்வுகளும் எனக்கு இப்போது பகையே, உறவு அல்ல. மீண்டும் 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 பிறவியத்தை நமக்கு தரும் என்பதை நாம் உணர்தல், அதுதான் சந்தித்தல். அப்ப அதை உணர்ந்த மாத்திரத்தில் இங்கே நமக்கு இதை விட்டு நீங்க வேண்டும். அதை நீங்குதல் என்பது எப்ப கிடைக்கும் அப்படின்னா, குரு ஆச்சான் உணர்த்தினால் அன்றி நாம உணரவே முடியாது. இவை நமக்கு பகைன்னு யாராவது நமக்கு உணர்றோமா? இப்ப சாப்பிடுற சாப்பாடே வேண்டான்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்க முடியுமா? சாப்பிட்டாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அது இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும் பட்டியல் போட்டு வச்சுட்டுல சாப்பிடுறோம். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு காரியமுமே உடம்புக்காக உடம்புக்காக உடம்பு நல்லா இருக்கணும் அப்படிதான் பார்த்து செய்யறோம். அப்ப நம்மகிட்ட போய் இதெல்லாம் நமக்கு வேண்டாதது அப்படின்னு சொன்னா அது ஏத்துக்க முடியுமானா முடியாது. ஆனா நம்ம அருளாளர்களுடைய வாழ்க்கையை இதை நம்ம உண்மையா உணரணும் அப்படின்னா எப்படி நாம உணர்றது அப்படின்னா அருளாளர்களுடைய வாழ்க்கையை. ஏன்னா அவர்கள் வாக்காகவும் வாழ்வாகவும், வாக்கும் கொடுத்திருக்காங்க, வாழ்ந்தும் காண்பித்து, உலகத்தை அனுபவிக்காமல் உலகத்துக்குள்ள இருந்துட்டே அவங்க முன்னாடி இருக்கிற காட்சிகள்லாம் அவர்களுக்கு இன்பத்தை தரவில்லை. நாம இப்போ ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாறை பாருங்க, எத்தனை எத்தனை இடங்களுக்கு போறார், அங்க இருக்கக்கூடிய இயற்கையெல்லாம் எடுத்து சொல்வார். நிறைய பாடல்கள் அவருடைய இயற்கை அந்தந்த தளத்துல இருக்கக்கூடிய இயற்கையை எடுத்து சொல்வார், ஒவ்வொரு தளத்திலையும். அப்ப அந்த தளத்துல இருக்க இயற்கையை ஏன் சொல்றாருன்னா, இந்த இடத்தில் இறை சாநித்தியம் மிகுந்திருக்கிறது. அப்ப அந்த இயற்கை அழகை எல்லாம் இறை அருளாக பார்த்த தன்மை. நமக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா நல்லா ஜாலியா அனுபவிக்க வந்திருப்போம், இதுல இறைவனை போய் இந்த நிமிஷம் நினைச்சிட்டு இருக்கவா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அவர்கள் அதை முழுக்க இறையாகவே இறை நிலையிலே நின்றவர்கள். ஏன்னா இறைவன் இல்லை என்றால் இந்த அனுபவம் கிடையாது, உலக அனுபவம் கிடையாது. இந்த கருவிகள் எல்லாம் ஜடம், இங்க இருக்கிறது ஜடம், இங்க கூட்டி வைக்கிறார் சுவாமி. இது இறை அருள் உள்ள நின்றுதான் நமக்கு ஒன்றாக உடனாக நின்று இந்த அனுபவத்தை தருகிறது என்று உணர்ந்த அருளார்.
அது உணர்ந்து அவை நமக்கு உறவு அல்ல. இவை அத்தனையும் மீண்டும் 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 பிறப்பை கொண்டு வரும். ஒவ்வொன்னையும் நம்ம கண்டு கேட்டு உண்டு உயிர்த்துன்னு சொல்றோம் பாருங்க, கண்ணால பாக்குறது, காதால கேட்கிற, இவைகள் மூலம் மீண்டும் மீண்டும் ஆசைகள் மிகுவித்தல். ஒவ்வொரு ஆசைக்கும் ஒரு பிறப்பு. அது மனத்தின் காரியமும் சேர்ந்துதான். இந்த கருவிகள் மட்டும், கருவிகள்னா இந்த கருவிகள் மட்டும் இல்ல, மனம்ன்றது மட்டும் இல்ல, எல்லாமே சேர்ந்து. மனதால என்னன்னாலும் அன்னைக்கு ஒரு பிறவி, அந்த நிமிஷமே ஒரு பிறவி, அடுத்து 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 மேல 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 ஆகாமியமா ஏறி போய் நின்றோம். அதைத்தான் இந்த பாட்டுல அழகா சொல்ற, சத்தமாதி ஐந்தினையும் நீ சந்தித்து அகல அத்தால் வரும் பயன்கள் ஆங்கு அகல். அத்தால் வரும் பயன்கள் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இது என்ன பயனு? இன்றைக்கு நம்ம பார்த்த உடனே முதல்ல ஒரு ஆசை, இதை சாப்பிட வேண்டும், இதை கேட்க வேண்டும், இதை அனுபவிக்க வேண்டும், இப்படி ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா வருது. அப்ப அதனுடைய பயன்கள் என்ன? ஒவ்வொன்றும் ஒரு பிறவி. இன்னொன்னு இந்த இடத்துல நானா பார்த்தேன், நானா செஞ்சேன், நானா அனுபவிச்சேன், அப்ப யான் எனது என்ற செருக்கும் அங்கே மிகுந்து விடுகிறது. இவையெல்லாம் பிறப்பிற்கு வழிகோலக்கூடியது. அதான் அத்தால் வரும் பயன்கள். பயன் என்ற மாத்திரத்திலே இவை எல்லாமே உலக போகத்தை தரக்கூடியது. இந்த உலக போகம் இருக்க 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 மீண்டும் மீண்டும் மேல பிறவிதான். இந்த போகமெல்லாம் நம்மை விட்டு அகலும், அங்கு அகலும் சொல்லிட்டு எத்தாலும் நானா பிறப்பின் நவை. எந்த காரணத்தினாலும் இப்போ 5 புலன்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஐம்பொறிகள், ஐம்புலன்கள், இது எல்லாம் உலகத்தை அனுபவிக்கிறதுலதான். இந்த அனுபவிக்க அனுபவிக்க மேலாக அந்த வினை ஆகாமிய வினை, அதான் நானா பிறப்பு. வெட்கத்தை பயவாத அந்த பிறவிக்கு ஏதுவாக, அந்த பிறவிக்கு ஏது காரணம் எது என்றால் ஆசை. அந்த ஆசையைத்தான் இங்கே அப்படியே மீண்டும் மீண்டும் வந்து அங்க மேல ஆகாமிய வினையாக ஏறக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் இங்கே எத்தாலும் நானா பிறப்பின் நவை, அந்த ஆசைகள் அத்தனையும் அவ்விடயம் எத்தாலும் காணாமல் கை கழல. அந்த விடயம் என்ற மாத்திரத்தில் அந்த அனுபவம் வருது பார்த்தீங்களா? ஒவ்வொன்றையும் நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா விடயங்களை, அந்த பொறிகள் மூலமாக ஒவ்வொன்றாக நம்ம அனுபவிக்கிறோம். அந்த அனுபவங்கள் எந்த எத்தாலும் எந்த காரணத்தினாலும் புலனாகாமல், காணாமல் என்ற மாத்திரத்தில் புலனாகாமல் கை கழல. அப்ப புலனாகாமல் என்ற மாத்திரத்தில் அங்கே உள்ள விடயங்களை இவர்கள் அனுபவிக்கவில்லை.
நாம இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம், உலகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா அருளாளர்கள் அவர்கள் அனுபவிக்கவில்லை. ஏன்னா இந்த அனுபவம் வர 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 மீண்டும் பிறவி, அவர்களோ மீண்டும் பிறவி இல்லாத ஒரு நிலை புத்தான்மாக்கள். அதான் அவங்கள வச்சு பார்க்கணும். 63 நாயன்மார்களை வச்சு பார்க்கலாம், நம்ம சமயக்குறவர்கள் சந்தானக்குறவர்களை வச்சு பார்க்கலாம். இவங்களை வச்சு பார்த்தா இந்த பாடலுடைய பொருள் நன்றாக நமக்கு புரியும். அவ்விடயம், அந்த விடயம், இந்த உலக விடயங்களை எதையுமே அவங்க அனுபவிக்கும். ஆனா உலகத்துலதான் இருப்பாங்க, உலகத்துலதான் இருப்பாங்க. அதனால வரக்கூடிய எந்த ஒரு உணர்வுமே அவங்களுக்கு இருக்காது. நீங்க இந்த பட்டினத்தார் எடுத்து பார்த்தா பசின்னு வரும்போது யாரு கொடுக்கலைனாலும் அதுக்காக அவர் கோபப்படலை. அந்த 1000 பேருக்கு தான் சாப்பாடு, 1000 பேர் வந்துட்டாங்க நீ போய் அப்படின்னு அனுப்பினா அதுக்காக கோபப்படலை. அவர் பாட்டுக்கு போனார். அந்த பக்கமா ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த சாதத்தை வடிச்சு விடுவாங்க பாருங்க, அந்த வடி தண்ணி அப்படிம்பாங்க, அதை எடுத்து அப்படி குடிக்கிறார். அதுக்காக அவங்க வெக்கப்படவோ வேதப்படவோ அல்லது இது அந்த ருசின்ற தன்மை இப்படிப்பட்டது இதைத்தான் சாப்பிடணும், நாம இப்ப அப்படித்தானே இருக்கிறோம். அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இதை இந்த அளவுல நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த அளவுல புரிஞ்சுக்கணும். அப்ப உடம்போட தான் இருப்பாங்க, உலகத்துலதான் இருக்காங்க. எந்த பொறி புலன்களின் உணர்ச்சிக்கு ஆளாகாமல், அதுதான் அவ்விடயம் எத்தாலும் காணாமல், அந்த பொறிப்புலன்களுக்கு ஆட்படாமல், கை கழல அப்படியே நீங்குது, கலன்று நீங்குது. அப்படி நீங்க கழலும் அடுத்த வார்த்தை போடுற முழுக்க எது பிறவி என்றதே நீங்கிடும் முழுக்க. இந்த புலனாகல ஐம்புலன்கள் வழி அடைத்தது அப்படின்னாலே பிறவி என்பது நமக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஐம்புல வாசல் அடைக்கும் போது உள்ளிருக்கும் இறை அருள் நமக்கு கூடினது. இதைத்தான் மணிவாசகர் அழகா சொன்னார். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்தமுதே, புலனைந்தின் வழி அடைத்து அமுதே ஊறி நின்றென்னுள் எழுபரம் ஜோதி உள்ளவ காணவர் தருழாய். இவ்வளவு அருமையான பாட்டு. அப்படியே இதுல பொருத்தி பார்த்தேன் இந்த பாடல். இந்த புலன் ஐந்து, வஞ்ச புலன் ஐந்தும், அது அழகா சொல்ற, வஞ்ச புலன் ஐந்தின் வழி அடைத்து, இப்படி அடைத்தால் அதான் விடயம் எத்தாலும் காணாமல் கை கழல கழலும் பிறகு என்பது.
மீண்டும் ஒரு பிறவிக்கு காரணமே இவைகள் தான். இவைகள் வழியாக வரக்கூடிய அந்த ஆசை, ஒவ்வொரு ஆசைக்கும் ஒரு பிறவி, அப்படியே மேல ஏறி இருந்த ஆகாமிய வினைகள். அதை இந்த பாடல்ல ரொம்ப அழகாக சொல்லி பொறி அற உணர்தல் என்ற தலைப்புல இத 13வது 12வது பாடலாக இங்கே அமைந்திருக்கிறது. அடுத்து இப்ப இது எல்லாமே நம்ம எதை பார்த்தோம்? ஞானேந்திரியங்கள் பத்தி பார்த்தோம். அதாவது செவி, மெய், கண், நாக்கு, மூக்கு அப்படின்னு பார்த்தோம். இப்ப இதே இது கர்மேந்திரியங்களுக்கு உண்டு. வாக்காதி சிற்றம்.
ॐ नमः शिवाय।
நம சிவாய.